காண்டனன் காண்டனன் காரிகையால் தன் கருத்தனாய் ஆண்டனன் ஆண்டனன் ஆமாத்தூரெம் அடிகட்கு பூண்டனன் பூண்டனன் பொய்யென்று சொல்லுவன் மீண்டனன் மீண்டனன் வேதவித்தல்லாதவர்கட்கே. பாடுவன் பாடுவன் பார்ப்பதியென் நன்னடி பற்றி நான் தேடுவன் தேடுவன் திண்ணென பற்றி செறிதர ஆடுவன் ஆடுவன் ஆமாத்தூரெம் அடிகளை கூடுவன் கூடுவன் குற்றமது அற்றன் குறிப்போடு காய்ந்தவன் காய்ந்தவன் கண்ணழலால் அன்று காமனை பாய்ந்தவன் பாய்ந்தவன் பாதத்திலாலன்று கூற்றத்தை ஆய்ந்தவன் ஆய்ந்தவன் ஆமாத்தூரெம் அடிகளார் ஏய்ந்தவன் ஏய்ந்தவன் எம்பிராட்டியை பாகமே. திருச்சிற்றம்பலம்.